சார்லஸ்
சரி, அவ்வளோதான்.
ராதாபுரம்.
ராதாபுரத்துலேருந்து எங்களுக்கு வெள்ள நிவாரண நிதி கொடுத்ததுக்கு பெருங்குளம் கோயிலூர்லேருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மால் முடியும் குழுவுக்கு நாங்கள் நன்றி.
நம்ம ஆட்கள்.
ராதாபுரத்துலேருந்து எங்களுக்கு வெள்ள நிர்வாணமாக கொண்டு வந்திருக்காங்க பொருள். என்ன குழுன்னா?
நம்மால் முடியும்.
நம்மால் முடியும் குழுவுல இருந்து தந்திருக்காங்க. எங்க ஊரு பெருங்குளம் கோவிலூர்.
நன்றியை தெரிவித்து
நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார்.
இந்த ஊர் வந்து உங்களுக்கு இந்த மழை நேரத்தில் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சுமா?
தண்ணி நிறைய.
வீடெல்லாம் குடியிருந்து.
வீடு விழுந்துட்டு இப்போ வேறு வீட்டில் தான் உட்காந்துருக்கோம்.
ஆமாம், வேறு வீட்டில் தான் இருக்கேன், பக்கத்து வீட்டில் இருக்கோம்.
பாவம், நிறைய வீடு விழுந்துட்டுங்க.
வீடுகள்லாம் விழுந்துட்டு
எவ்வளோ அடி தண்ணி வந்திருக்கும்?
தண்ணி நிறைய இந்த பாடம் அளவுக்கு வந்திருக்கு.
தண்ணி வீட்டு மேலே வந்துட்டு
ஒரு
வந்துட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் ஏறிட்டோம்.
அடி வந்து எப்படி சொல்ல தெரியலையே எங்களுக்கு.
நாங்கள்
ஒரு 20 அடி உயரம் வந்திருக்குமா? 20 அடி வரும்.
கூடையா இருக்கும்ண்ணா. இந்த போஸ்ட் முக்கா போஸ்ட் கிட்ட வந்துட்டுல.
நாங்களாம் மாடியில் தான் இருந்தோம். அவங்க
ம்.
மொட்டை மாடியா பக்கத்து வீடெல்லாம் மொட்டை மாடியில தான் இருந்தோம்.
வீட்டு மாடியில் ஒரு மாடியில், பக்கத்து பக்கத்து வீட்டு மாடியில் எல்லாரும் ஒரே மாடியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா, 2 நாளா இருந்துச்சு தண்ணி.
அதுக்கு பிறகு தான் நீங்கள் சாப்பாடு இதுக்கெல்லாம் வெளியே வரும்.
ஆமா, கோர்ட்ல வந்து கூட்டு போன பிறகுதான் ரெடி பண்ணாங்க.
கோர்ட்டில் வந்தாங்க.
கோர்ட்ல வந்து போலீஸ்லாம் வந்து கூட்டு போயிட்டு கல்யாண மண்டபத்துல இருந்தோம் நாங்க.
மண்டபத்தில் போய் இருந்தோம்.
எத்தனை நாள் இருந்தீங்க அங்கே?
அங்க 2 நாள் இருந்தாங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி வத்தின உடனே அவங்கவுங்க ஊருக்கு வந்து
தண்ணிலாம் நைட்டு மொட்டை மாடியில் தான் இருந்தோம் அவ்வளோ பேரும்.
ஓ, எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருந்தீங்களோ?
இல்ல, பக்கம் 2 வீடு இருக்குல்ல, அங்க எங்க இருந்துக்கிட்டாங்க.
ஆமாம், ரெண்டு வீட்டில் அங்கேயும் இங்கேயும் இருந்துக்கிட்டோம்.
சரி, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லைல்ல?
உயிர் சேதம் இல்ல,
பாதிப்பு உயிர் எதுவும் இல்லாமல் இருந்துக்கிட்டோம்.
மாடி மொட்டை மாடி இருக்க போய் நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம்.
மிச்ச வீடுலாம் போயிருச்சுல.
அப்புறம் வீடு போயிட்டு
இருந்தாலும் வீட்டில் இருக்க பொருட்கள் எல்லாம் நிறைய போயிருக்கும் என்ன?
ஒன்றுமே எடுக்கலை, பொருளை எடுக்கலை.
பொருள்லாம் தண்ணியில போயிருச்சு, வாழை வயக்காட்டெல்லாம் போயிருச்சு.
ஒன்றுமே எடுக்கலை போயிட்டு.
வாழை ஒன்றும் கிடையாது எங்களுக்கு.
வாழை நாத்துலாம் போட்டோம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
வாழையெல்லாம் ரொம்ப நட்டமாயிட்டு என்ன செய்ய போகிறோமோ தெரியல.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இப்படி வெள்ளம் வந்திருக்கா அந்த ஏரியாவில்?
இல்லை, கிடையாது கிடையாது கிடையாது.
எனக்கு வந்ததே
வரும் ஓரளவுக்கு வாழை அரை வாழையோட பாதிக்கும். கொஞ்சம் உரத்த உரத்த வச்சு அதை பொறுத்து பண்ணிக்கிறோம்.
அப்படி கொண்டு வரையும் வாய்ப்பு இல்லை. ரொம்ப காலைல போயிட்டு வந்து சாப்பிட முடியாமல் தான் இருந்தாங்க.
வாழை போயிட்டு
இது எதனால இப்படி இந்த மாதிரி வெள்ளம் இங்கே வர? மழை தான் காரணமோ?
மழை தான் காரணம்.
மழை அப்படிங்காங்க, ஆறு உடஞ்சிருச்சு அப்படிங்காங்க.
ஆறு உடஞ்சி ஏற்று சுற்றி வந்துட்டு
தெரியலண்ணா. எயித்து
ஓ, உங்களுக்கு திடீர்னு வெள்ளம் வரும்போது நீங்கள் எப்படி?
தெரியாது இல்ல. நைட்டே வேண்டுனா
நைட்டு தான். நைட்டு ஒரு 7 மணிக்கு ஏறிச்சு.
ம்.
நைட்டு மாடி வேற எங்கேயும் போக முடியாது.
நாங்கள் சட சடன்னு மாடி தான் போக முடிஞ்சுச்சு. வேறு எதையும் செய்ய முடியல,
எந்த பொருளும் எடுக்க முடியல.
இங்கெல்லாம் இவ்வளவு தண்ணி.
எடுக்க முடியல.
எனக்கெல்லாம் முக்கியம் இங்கெல்லாம் இந்த ரோடே தெரியல, இவ்வளவு தண்ணி இருந்துச்சு.
ம். இருந்தாலும் நீங்கள் வந்து தண்ணி இன்னும் இதுக்கு மேலே வந்துருமோன்னு சொல்லிட்டு எப்படியும் பயத்தில் தானே இருந்திருப்பீங்க.
ஆமா, ஆனா மொட்டை மாடில, அதான் மொட்டை மாடில போய் இருந்தோம்.
இல்லை, அதுக்கு மேலே தண்ணி வரும்னு நினச்சிட்டே இருந்திருப்பீங்க. வீடு முங்கிருமா?
ஆமாம், ரொம்ப பயந்து இதுவாகிட்டோம்.
தண்ணி ஒரே நைட்டே வந்து ஏறிட்டுல, அதனால மொட்டை மாடில இருந்தோம். அப்புறம் போலீஸ்லாம் அவங்களாம் வந்து வந்து கூட்டு போயிட்டாங்க.
அவங்க சொந்தக்கார ஊர்லேருந்து வந்து போட்டில் கூட்டிகிட்டு வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆமா, போட்ல வந்து கூட்டு போயிட்டாங்க. தண்ணி இன்னும் வெளில வரும் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க.
ம். சரி, ரொம்ப நன்றி.
சரி,
சரி, நம்ம
அதான் ஃபுல்லா முங்கிட்டுல, என்ன முக்கிட்டுங்க.
திரும்ப இவ்வளவு தண்ணி போகுதுங்க.
இது அந்த பில்லர் என்ன அந்த?
அந்த பில்லர் தெரியல நேரத்துல,
ஆமா, அந்த அந்த பில்லர் தெரியல,
ஆமாம்.
அந்த பில்லர் தெரிய மாட்டேன்ட்டு பில்லருக்கு மேல ஒரு அடிக்கு மேல தண்ணி போச்சு.
தண்ணி ஃபுல்லு.
ம்.
நாங்க மொட்டை மாடில தான் இருந்தோம்.
அவ்வளவு தண்ணி தமிழ்நாட்டுல
ம்.
ரெண்டு வீடு இருக்குது, மொட்டை மாடில மேலதான் இருந்தோம்.
இப்போ அந்த பெரிய மாடிகளில் அந்த அந்த பெரிய மாடிகளில் தான் இருந்தீங்களோ?
3 நாள் அங்கதான் இருந்தோம்.
ஆமா, அந்த மாடியில தான் மேல உட்காந்துக்கிட்டு இருந்தோம்.
அங்க 2 வீட்டுக்காரங்க இருந்தாங்க, இங்க 2 வீட்டுக்காரங்க
ஆ.
மாடியில அந்த ஜன்னல் மடத்துக்கு தண்ணி வந்துச்சு.
இருந்தாங்க.
ம்.
ஜன்னல் தரல அந்த மடத்துக்கு தண்ணி வந்துச்சு.
நிறைய ஆடு மாடுகள்லாம் போயிருக்குமா?
ஏகப்பட்டது போயிட்டா அதெல்லாம் எல்லாமே பொருள் எல்லாமே போயிட்டு.
தண்ணி பொருள் வீட்டுல இருந்து யாரும் திடீர்னு வந்துட்டுல தண்ணி எடுக்க முடியல.
ம்.
அது திடீர்னு தான் வரும்.
ம்.
அது அட்ரஸ் இந்த முகவரி எல்லாம் இந்த நகாம வருவேன். நல்ல மேல் பண்ணாங்க.
ஆனால் இது எந்த மாவட்டம், எந்த தாலுகா, எந்த கிராமம்?
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா. ஆமாம், இது பெருங்குளம், இது வந்து மணலூர். இங்கே நிவாரணப் பொருள் வந்து இப்போ கொடுக்க வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து ராதாபுரம் என்ற ஊரில் இருந்து
நம்மால் முடியும்.
நம்மால் முடியுங்கிற நிறுவனத்துலேருந்து வந்து எங்களுக்கு நிவாரணப் பொருள் எல்லாம் கொடுக்க வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
இங்கே என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் அப்போல்லாம் நீங்கள் என்ன மாதிரியான இதில் உதவி பண்ணீங்க இந்த பகுதி மக்களுக்கு?
உதவி பண்ணுறதுக்குலாம் அந்த அளவுக்கு இல்லைன்னா எல்லார் வீட்லேயுமே தண்ணி வந்துட்டு நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு வீட்டு மாடியில் தான் தங்கியிருந்தோம். 2 நாளாக மாடியில் இருந்தோம். யாருமே எங்களுக்கு உதவிக்கு எதுவுமே வரல. ஹெலிகாப்டரில் வந்தாங்க, எதுவுமே பண்ணலை. மூணாவது நாள் தான் அதுக்கப்புறம் போட்டில் வந்து அதுக்கப்புறம் வெளியே கூப்பிட்டு போனாங்க. மண்டபத்தில் வெளியில் தங்க வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் தண்ணி வற்றினதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் ஊருக்கு வந்தோம்.
சரி, அந்த 2-3 நாள் நீங்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணீங்க?
சாப்பாடு எல்லாமே நாங்கள் வீட்டில் இருந்தது எல்லாம் மேலே கொண்டு போய் நாங்கள் மாடியில் வச்சு சமைச்சி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டோம்.
எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டுவீங்க.
எல்லாருமே ஷேர் பண்ணி ஒரு 5-6 குடும்பம் இருக்கோம்னா எல்லாருமே ஒரே மாடியில் இருந்து அப்படி நாங்களே சமைச்சு சாப்பிட்டு அப்படி இருந்தோம்.
சரி, இது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த டைமிங்கில்? எப்படி நம்ம தப்பிப்போமா அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும்ல.
உயிர் போயிருந்தா நினச்சோம். இங்கே ஆற்றுல, அங்கே ஏரல ஆற்றுல வந்து பாலம் உடஞ்சதுனால தான் தண்ணி வத்திட்டுன்னு சொன்னாங்க. அது பாலம் உடையலைன்னா கண்டிப்பாக அழிவு நிறைய இருந்திருக்கும். ஆடு மாடுகளும் கொஞ்சம் போயிட்டு தண்ணியில் நிறைய போயிட்டு.
உங்களுக்கு இரவு நேரங்களில் வந்து கரண்ட் இருந்திருக்காது. அப்போல்லாம் நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க?
கரண்ட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை மழை இருந்ததுனால அப்போவுமே நைட்டு ஒரு 9 மணிக்கெலாம் கரண்ட்டு கட் பண்ணிட்டாங்க.
ம்.
அதுலேருந்து 4-5 நாளாக கரண்டே கிடையாது. ஒருத்தருக்கு தொடர்பு கொள்ளணும்னா கூட மொபைலில் சார்ஜு கிடையாது, டவரும் கிடையாது, யாருக்குமே எதுவுமே பண்ண முடியல. அங்கேருந்து எதுவாக வெளியிலேருந்து கால் வந்து அப்படி சொல்லி தான் எங்களுக்கு வந்து ஹெல்ப் கிடைச்சிது. வேறு உள்ளூர்லேருந்து எம்எல்ஏ, இந்த காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ வந்து அமிர்தராஜ் அவர்லாம் இது வரைக்கும் ஊருக்குள்ளே வந்து பார்க்கவே இல்லை. ஒரு நிவாரணப் பொருளுக்கு கூட வரல, பார்க்க கூட வரவே இல்லை அவர்லாம் இது வரைக்கும். எம்எல்ஏவாக இருக்கார், ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்ததும் இல்லை. நாங்களே எல்லாரும் இந்த மாதிரி ட்ரஸ்ட்டில் இருந்து இந்த மாதிரி கொடுக்குறதுனால தான் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குது.
சரி, நீங்கள் கொடுக்குற பொருளை நீங்கள் முதல்ல நீங்கள் எல்லா மக்களுக்கும் பிரித்து முதல்ல கரெக்டாக கொடுக்குறீங்க.
ஆமாம், அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக பிரித்து கொடுத்துருக்கோம்.
அது வரைக்கும் ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நிறையா இதில் நிவாரணம் கொண்டு வருவாங்க, ஆனால் சரியான நபர்களுக்கு போய் கிடைக்காது. அதை வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு போய் நம்ம கொடுக்காத வரைக்கும் அவங்க போய் ஒன்றும் கிடைக்க முடியாது.
ஆ.
ஆனால் நீங்கள் உண்மையிலேயே இளைஞர்கள் ரொம்ப சூப்பராக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. நாங்கள் நினச்சோம் எல்லா 100 குடும்பம் அப்படி எல்லா குடும்பத்துக்கும் இது பலன் கிடைக்கும்னு நினச்சோம். உண்மையிலேயே அந்த 100 குடும்பமும் ரொம்ப பலன் அடைஞ்சிருக்கு. முதல்ல வந்து அதுக்கு நாங்கள் முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ நிவாரணம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா முதல்ல அதை நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நீங்கள் செயல்படுறீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு எங்களுடைய ராதாபுரம் நம்மால் முடியும் குழு சார்பாக எங்களோட நன்றியும் நாங்கள் முதல்ல தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு உண்டான அவங்களுக்கும் அந்த பொருள் கொண்டு அங்கேருந்து வந்து கொண்டு நீங்களும் உங்களுக்கும் நன்றி.
ம், கண்டிப்பாக. ம். சரி, ரைட்.
சரி.